நான் தேசிய புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர். என் பேர் சூரமங்கலம் செ.க. சுப்பிரமணியப்பா.
இப்போ தமிழகத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்ருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே இன்றைக்கி பாலியல் வன்கொடுமை நடக்குது. பாலியல் வன்கொடுமைக்கு முதல் காரணம் என்னென்னா, முதல் முதல் ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்கும்போது அதுக்கு சரியான தண்டனை கிடையாது, தகுந்த சட்டம் இயற்றப்படலை. உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் எங்கேயுமே தகுந்த சட்டம் இயற்றப்படலை. அந்த தகுந்த தண்டனை கிடையாததுனால அதை நார்மலாக ஒரு தவறு செய்கிறோம், ச சர்வ சாதாரணமாக வெளியே வந்துடுறான். அந்த தவறுலேருந்து, அந்த தண்டனையிலேருந்து வெளியே வர்றதுனால, சரியான தண்டனை இல்லாததுனால இந்த மாதிரி இருக்குது. இந்த தண்டனை கொடுக்காத காரணம் என்னென்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க அதை நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்க.
இதை தடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம்?
தடுக்கணும்னா முதல்ல ஒரு சட்டம் இயற்றணும். பாலியல் வன்கொடுமைக்கான சட்டம் இயற்றணும். தூக்கு தண்டனையோ அல்லது அதுக்கு தகுந்த கடுங்காவல் தண்டனை, முழுவதும் ஆயுள் முழுவதுமான தண்டனையோ, பாலியல் வன்கொடுமைன்னு புகார் கொடுத்த மூணு மாதத்துக்குள்ள அந்த தண்டனை சட்டம் நிறைவேற்றணும். அப்படி நிறைவேற்றினா அந்த இது மாதிரியான பால் பாலியல் வன்கொடுமை பண்ணணுங்கிற எண்ணம் யாருக்கும் உருவாகாது.